நாளைக்கு டிவியில் பார்த்துக்கலாம்.
பாருங்க பாருங்க.
Joe tv.
அண்ணா இது காங்கேயங்காலை. காங்கேயங்காலையா? வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு, வண்டி மாடுண்ணா.
ஆ, ரேஸ் காளையா?
ஆமாம் ஆமாண்ணா.
ரேஸு பழகுனதாண்ணா?
ஆமாம், பழகுனதாண்ணா.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
நாங்கள் வியாபாரிண்ணா.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
நாங்கள் உடுமல்பேட்டை ஏரியாண்ணா.
ஆ, இது எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஆமாண்ணா. ஜோடி அவங்க காட்டில் 1.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இங்கே ஜோடி 60 ரூபாய்க்கு 70 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ, கொடுக்காம நிற்கிது.
கொடுக்காம நிற்குது.
நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
நாங்கள் ஒரு 90 ரூபா வந்தால் கொடுக்கலாண்ணா.
90,000.
ஆமாண்ணா.
பல்லு போடலை.
பல்லு ரெண்டு பல்லுண்ணா.
ஆ, ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு, ரெண்டு ரெண்டு பல்லு.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. ம் ம்.
9788109583.
இந்த மாதிரி ரேஸ் காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாண்ணா.
காங்கேயம் காளை வேறு வீட்டில் வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ, கண்டிப்பாண்ணா. இல்லைண்ணா, அவ்வளோதாண்ணா. வாங்கினா கொண்டு வந்துடுவோம்.
நீங்கள் வியாபாரி வர வர வாங்கி கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க.
ஆமாம் ஆமாண்ணா. ஸ்டாக் வைக்க மாட்டோம்.
ஆமாம், ஃபோன் பண்ணால் வாங்கி கொடுப்பீங்க.
ஆமாண்ணா. அதிக பணம் கொடுத்து வீட்டில் ஸ்டாக் வைக்க முடியாதல்ல.
ஆமாம், அமௌண்ட்டு நிறைய இருக்குது.
அமௌண்ட்டு இருந்தால் தான் வைக்க முடியாதுன்னா வைக்க முடியாது. இல்லைன்னா நாங்கள் ஒரு பழக்க வழக்கத்தில் கடனாக வாங்கிட்டு வர்றோம்.
ஆ, என்னச்சும் செலவு கிடைச்சா போதும், தள்ளி விட்டுருவீங்களா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா. மாட்டுக்கு 1000 ரூபாய் கிடச்சா கொடுக்கலாம்.
ஆ
இப்போ மாட்டுக்கு 10,000 பணம் போகும்போது தெரியுது.
ஆ.
அப்படி இருக்குது நிலமை.
வண்டி வாடகை இருக்குது.
வண்டி வாடகை இருக்குது, சம்பளம் இருக்குது.
ஆ, சம்பளம் இருக்குது. ஆ.
ஒரு மாட்டுக்கு 10,000 லாஸ்.
ஏ குட்டி ரெண்டு ஏது ஓட்ட பார்க்க வேண்டான்ட்டல. ஆனா நீ ஏது வையம் பார்க்கண்டா குட்டி ரெண்டு. ஆ கொண்டு போ.
ஆனால் அண்ணா இது மணப்பாறை கண்டா?
அல்லப்பா, இதெல்லாம் காங்கையா காங்கைங்க.
ஆ, காங்கேயம் கண்டு.
இது வண்டி மாட்டுக்கா ரேஸுக்கா?
இதெல்லாம் ரேஸு, அதான் வண்டி மாடு ரேஸு, ஜல்லிக்கட்டுக்கு உண்டான கண்ணுங்க.
ஆ. ஓ சரி, அதுக்குள்ள அமைப்பு இருக்குது.
ஆ, நாங்கள் வியாபாரிங்க.
நீங்கள் வியாபாரியாண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் இங்கே பொள்ளாச்சியாக தானுங்க. நாங்கள் வந்து குண்டடம், திருப்பூர், காங்கேயம் போய் வாங்கிட்டு வந்து விற்போம்.
ஆ ஆ ஆ சரி.
ம்.
எவ்வளோண்ணா சொல்கிறியா ஜோடி?
எதுப்பா?
இது
இது ரெண்டு 35 ரூபா சொன்னேன்.
35,000.
அப்புறம் ஒரு ரூபா எச்சு கம்மியாக கொடுக்கலாம்.
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ம். 93 45 54 29 09.
ஆ ஆ ஆ ஆ. இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு கண்டு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்போ வந்தாலும் கிடைக்கும்.
வேறு வச்சிருக்கியா?
ஆ, மாடு நாங்கள் சந்தை சந்தைக்கு போய் சுழி சுத்தம் ஒழுக்கம் பார்த்து வாங்கிட்டு வந்து வீட்டில் ஸ்டாக்கு வச்சுருப்போம்.
வாங்கிடலாம். ஓ, சுழியெல்லாம் பார்த்து கரெக்டாக இருந்தால் தான் விற்பிய.
ஆமாங்க, ஆமாங்க,
ஆ, நம்பிக்கையாக வாங்கலாம்.
நம்பிக்கையாக கொடுப்பேன்.
ஆ
ம். அதில் கோளாறு இருந்ததுன்னா வாபீஸ் பண்ணிடல, நானே முடிச்சுக்குவேன், வேறு வேணும் கொடுப்பேன்.
சரி.
ம்.
எத்தனை வருஷம் அனுபவம்ண்ணா
நாங்கள் வந்து சிறுசுலேருந்துங்கப்பா இந்த சந்தை.
இந்த சந்தை? சின்ன பிள்ளையிலேருந்தே வாரிய, அப்போ இருந்தே மாடு வியாபாரம் தான்.
12 வயசுலேருந்து இந்த மாட்டு வியாபாரமே தான்.
ஆ, இதில் எப்படி சம்பாதிச்சிருக்கலாண்ணா?
ம். என்னமோ சம்பாதிக்க வேண்டாம் ஐயா, ஒருத்தங்கிட்ட கடன்காரன் இல்லாமல் அன்னைக்கு வந்த நாட்டில் வந்தாலும்
நிம்மதியாக இருக்கலாம். ஆ. நம்ம உழைப்பு நம்ம காசு.
சம்பாதிக்க. ஆமாங்க.
ஆ
வேறு அவருக்கே எங்கள் மாமன் சொத்து பங்கு கொடுக்கணும், கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
ஆ.
கை வைக்க வராரு கேட்டான், அதுக்கு என்ன பண்ணலாம்? இங்கே வாயா.
அண்ணா எங்கள் மாமா
போ, மகராசனா போ.
மாமன்
நான் நல்லா சொல்ல 35 சொல்லிக்கிறேன், நீ 31 சொல்லு.
கொடுக்குற மாதிரி சொல்லுங்க.
கேளு, நீ கேட்டா சரி.
மாமன் சொன்னா சரி. பிறகாடி போய் ஒன்று பார்த்துட்டு வரட்டா?
ஓ பாரு, வாங்க வாங்க. ஆ, சும்மா கம்மி. ஓ வாங்க தெக்க, வாங்க தெக்க. எப்போ வாரு எப்படி?
இந்த கன்று எவ்வளோண்ணா சொல்றியா?
எது ரெண்டும் கண்ணு 37 சொன்னேன் சாமி.
இந்த கண்டெல்லாம் ஜோடி. ஆ
எல்லாம் 2 ரூபா 3 ரூபா வித்தியாசம் கேட்கறதுல 1500 கம்மி எச்சு கம்மியில் கொடுக்கலாம்.
ஆ எவ்வளோ சொல்றியாண்ணா ஜோடி?
37 சொன்னேன் சாமி.
37,000. இந்த கண்டு வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஓ ஆகாது ஆகாது, கட்டாது கட்டாது கட்டாது.
ரெண்டாவது வர்றதில்லை. கத்தாதீங்க ஐயா, கத்துனீங்கன்னா தடி எடுத்து அடிச்சா போடு வாய் மேலே.
அதை விற்கிறதுக்கு என்னால் முடியும்.
உங்களால முடியும் விற்கிறதுக்கு நம்ம
வேண்டாம்,
பூரா கிடைக்கும் போங்க.
30க்கெல்லாம் கொடுக்க மாட்டேன் சாமி. ஓ
பூரா ஏனக்க மூடி வைக்க முடியாது.
வேண்டாம், கொடுக்க மாட்டேங்க. வேண்டாங்க, ஐயோ வேண்டாங்க, இங்க வாங்க.
பாத்துட்டு விடுங்க, பாத்துட்டு விடுங்க.
வேண்டாங்க.
சரி பார்.
அண்ணா எவ்வளோ கேட்டியா?
நாங்களா 29.
ஆ, 29,000.
என்னங்கப்பா அவன் வேண்டாம், அவன் எங்க தலகலா அடிக்கிறான்.
அண்ணா எவ்வளோக்கு வாங்கினாங்க?
27.5.
27,500. அண்ணா இது மணப்பாறை காளையா?
ஆமாண்ணா.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டுண்ணா.
ஆ, ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு.
ஜோடி எவ்வளோண்ணா?
1 நம்பர். ஆ சரிங்க. ஜோடி 1.10ண்ணா.
1,10,000. நீங்கள் வியாபாரியாண்ணா? ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
80 98 26 0 22 0.
ம், இந்த மாதிரி மணப்பாறை கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். இது என்ன காளைண்ணா?
சாம்பள
ஆ ஆ இது காங்கேயம் காளையா? ஆ
ஏனுங்க
நாட்டுக்காளை. வண்டி மாடா?
அல்ல, இது குருப்பானுக்கு வைக்கிற காளை,
குர்பானி.
ரேஸ் காளை, இது மிதிக்கிற காளை, காளை மிதிக்கிறது.
ரேஸ் காளை. ரேஸ் காளை.
ஐயே, இது வந்து விதைக்கு விதைக்கு விதைக்கு.
ஆ புலிக்காளை. புலிக்காளை.
பொடிக்காளை.
பல்லு எதுன்னா பல்லு?
பல்லு 4 பல்லு.
ஆ எவ்வளோன்னு சொல்கிறீங்க?
70,000 சொல்லியிருக்குது.
70,000. நீங்கள் வியாபாரியா பாய்?
ஆமாங்க, கறிக்கடைக்காரர்.
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா. ம் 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 எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
9965932883. இது ஆனமலையிலேருந்து வந்தது.
இந்த மாதிரி புலிக்காலை பெரிய காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கீங்களா?
இல்லை, இது ஒன்று தான் வாங்கிட்டு வந்தது.
வந்து வாங்கி விற்றுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ரொட்டேஷன். சரி.
பேசுங்க. காலை என்ன விலை சொல்றீங்க? அதெல்லாம் சொல்லு. காலை விலைய என்ன சொல்றீங்க? நீங்க சொல்லுங்க, ஒரு விலை சொல்லுங்க. 70 80 சொல்லுங்க.
அண்ணா இது வண்டி மாடா?
ஆமா, வண்டி மாடு தானுங்க அது.
சொல்லியிருக்கேன்.
ஆ வண்டி மாடு.
வண்டி மாடு தானே. பேசுங்க
வண்டி மாடு வண்டி மாடு.
நீங்க பேசுங்க, வாங்க.
எத்தனை பல்லுண்ணா இது?
வாங்க.
இது பல் சேர்ந்துடுங்க.
ஆ சரி.
பேசுங்க. ஏனுங்க
ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஐயோ, அந்த அளவுக்கு பேச தெரியாது.
கோடி 55,000 சொல்றீங்க.
ஏனுங்க பேச தெரியாது? அவன் கேட்டா பதில்
75,000.
ஒரு ரூபா சொல்லிட்டு இருக்குங்க.
சொல்றோம் நம்ம. என்ன பேச தெரியாது?
1 லட்சம்.
ஆமாம்.
காங்கேயங்காலை. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
வட்டி காளைங்க.
என்னங்க, நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு மேலே வருமோ அவ்வளோக்கு எதிர்பார்க்கறது.
ம்
எனக்கு இவ்வளோ நாங்கள் சொல்ல முடியாதுங்க.
ஓகே. நீங்கள் வியாபாரி.
ஆமாங்க.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஓ நம்பர் காலக்காரர் கொடுத்துருக்கேன். என்ற நம்பர்.
ஹலோ ஹலோ, ஏன் மாமா சந்தண்டோ? ஏண்டா
அண்ணா இது ஜல்லிக்கட்டு காளையா?
ஆ, ஜல்லிக்கட்டு தான்.
ஜல்லிக்கட்டு காலை
ஜல்லிக்கட்டு காளை.
ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டு பழகுனதா?
இன்னும் பழகலை, பழக்கிறோம்.
பழகாது, பழக்கிறோம்.
இது ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போகலை.
ஆ, போகல போகல போகல.
இன்னும் போகல.
பல்லு எதுன்னா?
என்னங்க,
பல்லு போடல ஒன்றா
பல்லு போடல.
பல்லு போடல.
பல்லு போடல.
காங்கேயம் காளை எவ்வளோண்ணா சொல்கிறியா?
50 ரூபா சொல்லு, 50 ரூபா சொல்லு.
ஆ 50,000. நீங்கள் வியாபாரி அண்ணா?
ஆமாம்,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் பெதம்பட்டி.
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
63 82 85 17 43.
ம் இது மாதிரி காங்கேயம் கண்டு எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு, எது வேணாலும் வாங்கி.
எது வேணாலும் வாங்கிடலாம். இது நிறைய செலவு பண்ணியிருப்பீங்களண்ணா?
ஆமாம்,
செலவு பண்ணாமல் எப்படி?
ஆமாம். ஆனால் அந்த ரேட்டு சொல்லியே நீங்கள்.
50 ரூபா சொல்லிக்குது.
ஆ அவ்வளோதான் போதும்.
விலை இவருங்க கம்மி சொல்கிறார், விலை வேறு.
இதை மாதிரி காங்கேயம் ஜல்லிக்கட்டு கண்டு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
இது ரெண்டு பாருங்க, இவரு தான். இது காலை தான் வாங்குவார் அதிகமாக இவர்.
என்ன இது காங்கேயம் காளை
ஆமாம்
காங்கேயம் காளைங்க,
வண்டி மாடு.
ஆமாம்.
வண்டி மாடு, உழவுக்கு அப்புறம் எல்லாத்துக்குமே வந்து இது பயன்படுத்த மாடு.
ஆ ஆ பல்லு எத்தனைண்ணா?
பல்லு இது ரெண்டு பல்லுங்க,
எவண்டு
2 பல்லு.
ரெண்டு பல்லு.
ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
1.10 10,000.
1,10,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
1 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
1 லட்சம்னா கொடுத்துருவிய.
வண்டி மாடு நல்லா இளம் பொண்ணா, 5-6 இது வச்சு.
ஆ இந்த காளை வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம். என்ன இது வண்டி மாடா?
வண்டி மாடுண்ணே, வண்டி மாடு, காங்கி மாடு.
ஆ காங்கேயம். பல்லு எத்தனைண்ணா?
பல் போடலைண்ணே.
பல்லு போடல.
ஆஹ ஆமாம் ஐயா.
நீங்கள் வியாபாரியாண்ணா? ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஜோடி 65 ரூபா சொல்லுதுண்ணே.
65,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு 55 ரூபா வந்தால் கொடுப்போம்.
55,000.
ஆமாம்,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இங்கே பக்கத்தில் இருக்க மீனாட்சி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
99 47 12 58 21.
இதை மாதிரி கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ தாராளமாக வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இருக்குது இருக்குது.
வீட்டில் இருக்குது, வாங்கிடலாம்.
கண்டு இருக்குது, பெரிய மாடு இருக்குது, எல்லாமே இருக்குது.
எது வேணாலும் வாங்கிடலாம்.
எது வேண்டாலும் வாங்கிக்கலாம். சரி.
யூடியூப் நேம் என்னண்ணா?
அதான் பொள்ளாச்சி.
அண்ணா, இது புலி காளையா?
இது ரேஸ் ஓட்டுற காலண்ணா.
ரேஸ் காளை.
ஆமாம், ரேஸ் ஓட்டின காலை.
ஒரு வண்டி ரேஸ் காளையா?
சோழி ஓட்டுற மாடு ரேஸில்.
ஆ. இது ஒரு பல்லு எத்தனைண்ணா இந்த காளைக்கு?
பல்லு முளையாயிடுச்சுண்ணா.
ஆ. எவ்வளோண்ணா சொல்கிறியா?
92 ரூபா சொல்லுவாங்க. 2.
92. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு 85 ரூபா வந்தால் கொடுக்கும்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஓனரை தான் அந்த பக்கம் போய்க்கு.
ஆ
ஓனர் தான் அந்த பக்கம் போய்க்குது.
ஆ. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது ஓனரை 5ஆம் வயசு வாங்கினாண்ணா.
ஆ. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
99 95 32 76 19.
ஆ. இதே மாதிரி ரேஸ் காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ரேஸ் காலை ஓட்டுறேன். ஹலோ.
ரெண்டு கயிறு, ரெண்டு கயிறு போட்டு
ரெண்டு கயிறு போட்டிருக்கு பாருங்க, அதை எடுங்கண்ணா.
இருக்காருல்ல அவரு தானே. இல்லப்பா.
அண்ணா, இது வண்டி மாடா?
ஆ, வண்டி மாடு, வண்டி மாடு.
வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
இன்னும் பல்லு போடலீங்க.
பல்லு போடுது. எவ்வளோண்ணா சொல்கிறியா?
35 ரூபா சொல்லுச்சு.
35,000. நீங்கள் வியாபாரியாண்ணா? ஆ ஆ.
3 கிண்டல் வரும். வா வா.
போன கட்டணும்.
நீங்க வேணா எத்தனைக்கு வேணா கேட்பீங்க, நான் கேட்க மாட்டேன். நிலவ ஏ
அண்ணா, இது வண்டி மாடா? ஆ, வண்டி மாடு. பல்லு எத்தனை?
பல் 4 பல்லுண்ணா.
4 பல்லு. ஒரு காளை.
ஆமாண்ணா.
எவ்வளோ சொல்கிறீங்க?
நான் 55 ரூபா சொல்கிறேண்ணா.
55,000. நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தானே.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களேன்.
விவசாயி. விவசாயி.
ஆ, ஃபோன் நம்பர் சொல்லுங்களேன்.
அவர் நம்பர் சொல்லிடுண்ணா, நம்பர் சொல்லிடுங்க.
என் நம்பர்ல நான் வியாபாரினா.